Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் குயிக்காக பண்ணக்கூடிய லிவர் பெப்பர் ஃப்ரை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுமே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. அதை கிளிப் எடுக்க மறந்துட்டேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கால் கிலோ ஈரலையும் சேர்த்து ஒரு முறை பெரட்டிட்டு ஒரு ட கால் டம்ளர் போல் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது பாதி வெந்ததுமே இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சோம்புத்தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு திரும்பவும் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஈரல் நல்லா வெந்ததுமே கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை தூவி இதை இறக்கிடலாம். சூப்பர் டேஸ்டி அண்ட் குயிக்காக பண்ணக்கூடிய லிவர் பெப்பர் ஃப்ரை ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.